நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறோம். இது உங்கள் Vanakkam Thainadu. நான் இப்போது ஒரு வீதியில் நடந்து வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்றைய Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் இந்த போதே நாங்கள் இந்த சந்தியிலிருந்து ஆரம்பிக்கலாம். இது எந்த சந்தி தெரியுமா? இந்த வீதி தான் வந்து மாதகல் வீதி. எனக்கு பின்னாலே பாருங்கள் தெரிகின்றது கீரிமலை. அந்த வீதியிலிருந்து இந்த மாதகல் வீதியினூடாக வரும் பொழுது வந்து முதலாவது சந்திக்கின்ற வீதி தான் அரசடி சந்தி. பல இடங்களில் அரசடி சந்தி இருக்கின்றன. ஆனால் இந்த சந்திக்கும் அரசடி சந்தி தான் பெயர். சில வேளைகளில் இந்த இடத்திலே ஒரு அரச மரம் அந்த நாட்களில் இருந்திருக்கலாம். பின்னாலே கூட ஒரு அரச மரம் நிற்கிறது. இந்த அரசடி சந்தியிலே அருகிலே ஒரு புதிய பஸ் நிலையம் இருக்கிறது. இன்னும் இன்றைய Vanakkam Thainadu நிகழ்ச்சி இணைந்த போதிக்காக Valithundal என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற ஒரு வித்தியாசமான கிராமத்துக்கு தான் நேர்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு செல்ல போகின்றோம். இது ஒரு மீன்பிடி கிராமம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் இந்த மீன்பிடி கிராமமாக இருக்கின்ற வழித்தூண்டலை பற்றி பல்வேறு சிறப்பான விடயங்களை பார்க்கலாம். நேர்களே வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நாங்கள் Valithundal கிராமத்தை பற்றி சில தகவல்களை கேட்டறிந்து கொள்ளலாம் சொல்லி ஒரு வீட்டிற்குள்ளே நுழைந்த பொழுது அந்த வீட்டின் பின்பக்கமாக வித்தியாசமான ஒரு அமைப்பை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதை பாருங்கள், தடாகம் போன்று தெரிகின்றது, கேணி போன்று தெரிகின்றது. இது தானாக உருவாகவில்லை, இது உருவாக்கப்பட்டது. எப்படி தெரியுமா? இந்த வீட்டில் வசித்தோர் முன்னோர் வந்து இந்த கடலை மறைத்து தாங்கள் குளிப்பதற்காகவே ஒரு தடாகத்தை இந்த இடத்திலே அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தடாகம் இப்போது பாவனையில் இல்லை. எவ்வளவு வித்தியாசமாக இருக்கின்றது பாருங்கள். கடல் நீரை மறித்து இந்த இடத்திலே ஒரு தடாகத்தை அமைத்திருக்கிறார்கள். பார்க்கும் பொழுது மிகவும் அழகாக இருக்கின்றது. இந்த தடாகத்தை வந்து இப்போது யாரும் பயன்படுத்துவதில்லை. அந்த வீட்டிற்கு பின்பக்கமாக இந்த தடாகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை நேயர்களை குறிப்பிட வேண்டும் இந்த Valithundal கிராமத்தை பற்றி. இந்த கிராமத்து மக்கள் வந்து தங்களுடைய பிரதான தொழிலாக மீன்பிடி தொழிலை செய்கிறார்கள். இது ஒரு மீனவ கிராமமாக இருக்கிறது. காலாகாலம் தொட்டு மீன்பிடி தொழிலை தெய்வமாக அமைத்து செய்கின்ற மக்கள் தான் இங்கே அதிகளவாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் குறைந்தளவான சனத்தொகை கொண்ட இடமாக இந்த Valithundal கிராமம் இருக்கிறது.
இந்த Valithundal இந்த கிராமத்திற்கு ஏன் இவ்வாறு பேர் வந்தன்னு சொல்லி இந்த கிராமத்து வாசிகளிடம் கேட்டறிந்து கொள்ளலாம் என்று விசாரித்த பொழுது அவர்கள் வித்தியாசமான ஒரு காரணத்தை குறிப்பிட்டார்கள். அதை கேட்டு நீங்களும் சிரியுங்கள். அது என்ன தெரியுமா? இந்த கிராமத்திற்கு இப்பொழுது Valithundal என்று இருக்கிறது. ஆனால் ஒரு காலத்திலே Valithundal என்றுதான் இந்த கிராமத்துக்கு பெயர் இருந்தது. முன்னைய காலங்களிலே வந்து பாமர மக்கள் இங்கே அதிகளவாக வசித்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால், அருகிலே வந்து கடல் இருக்கிறது, ஆகவே மீன் பிடிப்பதற்காக தூண்டிலை கொண்டு போவதற்காக வந்து வலித்து கொண்டுதான் செல்வார்களாம். படகுகளிலே வலித்து கொண்டு கஷ்டப்பட்டு சென்று நடுக்கடலிலே தூண்டிலை போட்டுவிட்டு மீனை பிடித்து கொண்டு வருவார்களாம். இதன் காரணமாகத்தான் Valithundal என்ற இந்த கிராமத்துக்கு பெயர் இருந்து இப்பொழுது அந்த பெயர் மருவி Valithundal என்று அழைக்கப்படுகிறது. இந்த Valithundal கிராமத்தினுடைய எல்லைகளாக எந்தெந்த இடங்கள் இருக்கின்றன சொல்லி நேர்களை குறிப்பிட வேண்டும். இந்த பக்கமாக வந்து மாதகல் துறையும் பின்பக்கமாக வந்து கீரிமலை கடற்கரையும் இருக்கிறது. இந்த கடல் அன்னையை நம்பித்தான் இந்த கிராமத்து மக்களே இருக்கிறார்கள். மாதகல் துறை அன்னையினுடைய தாலாட்டிலே உறங்கி கிடக்கின்றது இந்த Valithundal கிராமம். இந்த கிராமத்து மக்களினுடைய பாரம்பரிய தொழிலாக இருப்பதுதான் வந்து மீன்பிடி தொழில். அதிகாலை வேளையிலே கடலுடன் போராடி பல்வேறு வகையான மீன்களை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். இங்கே அதிகளவாக விளை மீன் மற்றது வந்து சூறை மீன் போன்றன விளைகின்றதாகவும் இந்த பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் எங்களிடம் தெரிவித்திருந்தார்கள். இவர்கள் வலையை பயன்படுத்தி மாத்திரமல்ல கூடுகளையும் பயன்படுத்தி மீன் பிடிக்கிறார்கள். அதிகளவான மீன்களை பிடித்து கொண்டு போய் சேந்தாங்குளம் சந்தையிலே விற்பனை செய்கிறார்கள். Valithundal கிராமத்திலே நாங்கள் படப்பிடிப்பை நடத்தி கொண்டு இந்த வழியினூடாக நடந்து வந்து கொண்ட பொழுது இந்த இடத்திலே உடனே இறங்கி விட்டோம். அது ஏன் தெரியுமா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த வீட்டிலிருந்து நண்டு குழம்பினுடைய வாசனை கமகம என்று வந்து கொண்டிருந்தது. நண்டு குழம்புன்னு சொன்னாலே உங்களில் பல பேருக்கு பிடிக்கும். சொல்லும் பொழுதே நான் வருகின்றது எனக்கும். இப்போது நாங்கள் அந்த நண்டு குழம்பை சமைத்த அம்மாவிடமே கதைத்து பார்க்க போன்றோம். பாருங்கள் நேர்களே.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் IBC Tamil டிவிலேருந்து வரோம். நாங்கள் இந்த இடத்துல படப்பிடிப்பை செய்யலாம்னு வந்து நாங்கள் உங்களோட வீட்டை பார்த்தோன்னு வேணும் நண்டு குழம்பு இந்த வாசம் மூக்கத்துல வச்சுட்டு எங்களுக்கு இன்றைய உங்களோட நண்டு கறி தானே?
ஓ, நண்டுக்கறி தான் நாங்கள் சமைச்சோம். நாங்கள் இன்றைக்கு
சரியா, எப்படி நண்டு கறி சமைச்சினீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் கேப்போம்.
நண்டை முதல் உடைச்சிட்டு தேங்காய் பால், வெங்காயம், வெந்தயம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுட்டு தூள் எல்லாம் போட்டு சமைச்சோம்.
அதான் 8 வீட்டுக்கும் மணக்கு தானே. சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஓ, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம்.
சரி, நீங்க உங்களோட சொந்த இடம் இதா இல்லை வேற எங்கெல்லாம் இருந்து இங்க வந்தீங்களா?
நாங்கள் Valithundal நாங்கள் சொந்த இடம். நாங்கள் இப்போ தற்போது Vanni யிலேருந்து வந்திருக்கிறோம்.
சரியா, இதுக்கு முதல் வேற ஒரு இடத்துல இருந்தேன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் இங்க வந்த நீங்க?
இதுதான் எங்களோட சொந்த இடமே. அப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
சரியா, என்ன செய்றீங்க நீங்க இப்ப இந்த கிராமத்துல?
நாங்கள் இவர் கடை என்னது கணவர் கடை தொழில் செய்கிறார். நாங்கள் வீட்டு வேலை தான் செய்து கொண்டிருக்கோம். வீட்டில் சமையல் சாப்பாடு.
ஆளுக்கு ஒரு மரம் நடுவோம், நாளுக்கு ஒரு வளம் பெறுவோம் என்று சொல்வார்கள். இந்த Valithundal கிராமத்திலே அதிகளவான தென்னை மரங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்கள் மீன்பிடி தொழிலோடு சேர்த்து அதிகளவான தென்னை மரங்களை வளர்த்து அந்த மரங்களிலிருந்து அந்த பகுதிகளிலிருந்து பல்வேறு பயன்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த விடயத்தை நேயர்களை குறிப்பிட்டுக் கொண்டு இன்றைய Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் இந்த பகுதியை நாங்கள் Valithundal கிராமத்திலிருந்து முடிவு கொண்டு வருவோமா? இன்றைய நிகழ்ச்சிக்காக Valithundal கிராமத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் புவியுடன் என்று உங்கள் அன்பின் சர்மி.
Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.